Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். annamalai அவசரமாக ஒரு கட்சியை பதிவு செய்யக்கூடிய ஒரு முடிவில் இறங்கியிருக்கிறார். காரணம், annamalai பாஜகவிலிருந்து விரட்டப்பட்டிருக்கிறார். பாஜகவில் அமர்வதற்கு மேடையே கிடைக்காத நிலை. annamalai பாஜகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிரளயத்தை செய்யக்கூடிய நபராக தன்னை கற்பனை செய்து கொண்டு திமுகவை எதிர்க்கக்கூடிய, அதிமுகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு வருடம் 2 வருட காலம் பரபரப்பு அரசியலுக்கு மட்டுமே சொந்தக்காரர். இந்த பரபரப்பு அரசியலுக்கு மட்டுமே சொந்தக்காரரால் அரசியல் செய்யாமல் இருக்க முடியாது. அதிமுகவில் சேர்ந்து அரசியல் செய்ய முடியுமா? முடியாது. திமுகவில் சேர்ந்து அரசியல் செய்ய முடியுமா? முடியாது. பாஜகவிலும் முடியாது. இவரை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் எந்த கட்சியும் இல்லை. அப்போ மாற்று சிந்தனை என்ன? தனி கட்சி ஆரம்பிப்பது தான் அண்ணாமலையினுடைய தலையாய கடமை. அண்ணாமலைக்கு, அண்ணாமலையுடைய குடும்பத்திற்கு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் சேர்த்தாகி விட்டது. அதிகாரம் வேண்டும். ஆட்சி அதிகாரத்தை மிரட்டக்கூடிய ஒரு அதிகார மையமாக மாற வேண்டும். பெரிய தொழிலதிபர் பச்சமுத்து, அவர் ஒரு அரசியல் கட்சி வைத்திருக்கிறார். ஏசி சண்முகம், அவர் ஒரு அரசியல் கட்சி வைத்திருக்கிறார். இப்படி பல தொழிலதிபர்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறார்கள். எதற்காக? தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு. திமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், ஒரு கட்சியும் ஆரம்பித்தார் பச்சமுத்து, SRM நிறுவனத்தினுடைய தலைவர். ஏசி சண்முகம் AIADMK கூட்டணியில் தொடர்கிறார். இப்படி பல அரசியல் மையங்கள் தமிழ்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கொங்கு இளைஞர் பேரவை ஒரு அரசியல் கட்சி, கொங்கு பேரவை ஒரு அரசியல் கட்சி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், கொங்கு ஈஸ்வரன், பெஸ்ட் ராமசாமி, தனியரசு, இப்படி அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். கருணாஸ் கடந்த காலத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர் முக்குலத்தோர் புலி படை என்று ஒரு படையை வைத்திருக்கிறார். இதே போன்ற ஒரு படை, ஒரு அரசியல், ஒரு அதிகார மையம் பணம் கொடுத்தால் 1000 பேரை திரட்டக்கூடிய ஒரு அரசியல் தேவைப்படுகிறது அண்ணாமலைக்கு. இல்லை என்றால் அண்ணாமலையினுடைய தேவைகளுக்காக annamalai இன்னொரு கட்சி தலைமையிடம் போய் மன்றாட வேண்டி இருக்கும். தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தான் ஒரு கட்சி தலைவர் என்கின்ற அந்த கோதாவை பாஜக இனி கொடுக்காது. இவரிடம் பல பேர் வந்து கையேந்தி நின்ற காலம் போய் இவர் பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனிடம் அதிகாரத்துக்காக கையேந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். இதன் காரணமாகத்தான் பல முறை யோசித்த annamalai தன்னுடைய ஆதரவாளர்களோடு, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆதரவாளோடு ரகசியமாக பேசி ஒரு 1000 கோடி ரூபாயை அரசியலிலே இறக்கி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று விடலாம், ஒரு சட்டமன்றத்திலே வெற்றி பெற்று விடலாம். தமிழ்நாட்டில் பல அரசியல் மையங்கள் உருவாகி அவர்கள் ஆளுங்கட்சியோடு கூட்டணி, எதிர்கட்சியோடு கூட்டணி, இப்படியான ஒரு நிலை இங்கே தேவைப்படுகிறது. அண்ணாமலையிடம் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாய்கள், கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானமுள்ள சொத்துக்கள், செங்கல் தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்கள், துபாயில் இருக்கக்கூடிய மனைவி அகிலாவின் பேரில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், மைத்துனர் பேரில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், இப்படி இந்த ஒரு 5 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிவிட்டார் annamalai. இந்த அண்ணாமலையிடம் உதவியாளராக இருந்தவர்களே மிகப்பெரிய பதவிக்கு வந்து விட்டார்கள். அமர் பிரசாத் ரெட்டி பாஜகவினுடைய 10 மாநில செயலாளர்களில் ஒருவர். அவர் அடுத்த காய் நகர்த்து ஒசூர் தெலுங்கு பேசுகிற மக்கள் நிறைந்து வாழுகிற பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான அடித்தளத்தை உருவாக்கிவிட்டார். தன்னிடம் உதவியாளராக, தன்னிடம் அடிமையாக இருந்த அத்தனை பேரும் பொதுச் செயலாளர்களாகவும் புது செயலாளர்களாகவும் எதிர்கால சட்டமன்ற உறுப்பினராக வந்துவிட்டால் அண்ணாமலையினுடைய நிலைமை அந்தோ பரிதாபம். இதை எப்படி எதிர்கொள்வது என்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் பலமான யோசனை, இதுக்கு மூலம், இதற்கான ஆதாரம், இதற்கான திட்டங்கள் velumaniக்கு சொந்தமானது. velumani annamalai இரண்டு பேரும் நகமும் சதையும். BJPயிலிருந்து இவர் அதிகாரத்தில் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார். அதிமுகவிலிருந்து velumani விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார். இரண்டு பேரும் துபாயில் பல கோடி ரூபாய் முதலீடுகளை வைத்திருக்கிறார்கள். அதே போல மூன்றாவதாக ttvdhinakaran. இந்த ttvdhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி ஒரு கட்சி வைத்து பிஜேபியால் விரட்டப்பட்டு விட்டார், அதிமுகவிலிருந்து விரட்டப்பட்டார். அவருக்கு ஒரு அதிகார மையம் தேவைப்படுகிறது. OPS. இப்படி இந்த அதிகாரம் இழந்த அதிகார மையமாக வர துடிக்கிற இவர்களுக்கு அரசியல் கட்சி தேவைப்படுகிறது. இந்த அரசியல் கட்சி இவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு OPS இன்று வரை கட்சி ஆரம்பிப்பதா வேண்டாமா, ஆரம்பிப்பதா வேண்டாமா என்ற சிந்தனை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் களத்தில் இருக்கிறது. இப்படி அண்ணாமலையை பொறுத்தவரை annamalai ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சீமான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இப்படி ஜான் பாண்டியன் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இந்த பட்டியலில் அண்ணாமலையும் இணைந்து கொள்ளப் போகிறார். annamalai தனி கட்சி, அது இந்துத்துவா சித்தாந்தத்தை ஒட்டி இருக்க போகிறதா அல்லது கொங்கு பேரவையினர் அவருடைய பகுதியான கொங்கு மக்கள் அடர்த்தியாக வாழுகிற பகுதிகளில் அவர் அரசியல் செய்வதற்கு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு கொங்கு ஈஸ்வரனுக்கு பின்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் இருக்கிறார்கள். கொங்கு சமூகம் அவரை கைவிடவில்லை. கொங்கு சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார். தனியரசு கொங்கு சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார். அதே பகுதியில் இன்னொரு கொங்கு சமூகத்தினுடைய அடையாளமாக annamalai களமிறங்க போகிறார். அண்ணாமலையினுடைய எதிர்கால திட்டம் அந்த ஒரு 5 மாவட்டங்கள் தான். கோவை, திருப்பூர், பெரியார், கரூர், இப்படி நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு, இந்த மாவட்டங்களில் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சமூகத்தினுடைய தலைவராக, அன்புமணி அவர்கள் வன்னியர் சமூகத்தினுடைய தலைவராக உருமாறி மத்திய அமைச்சரவை வரை பங்கு பெற முடிந்திருக்கிறது. ஏன் நம்மால் அப்படி பங்கு பெற முடியாது என்கின்ற திட்டம் பாஜகவில் இருந்த காலத்திலேயே அண்ணாமலைக்கு அந்த திட்டம் உதித்திருந்தது. பாஜக டெல்லிக்கு அனுப்பினால் நம்மை மறந்து விடுவார்கள் தமிழ்நாடு மக்கள். தமிழ்நாட்டிலே அடித்தளத்தை போட்டு ஆதரவாளர்களை உருவாக்கி 5 மாவட்டத்தில் 5 கோடி ரூபாய் செலவு செய்தால் 5 மாவட்டங்களிலிருந்து 5000 பேரை திரட்ட முடியும். 5000 பேரை திரட்டி ஒரு மாவட்டத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை மாநாடு என்கின்ற பெயரில் திருமண மண்டபத்தில் நடத்த முடியும். அது ஒரு பத்திரிகை செய்தி. பல லட்சங்களை வீசி எறிந்தால் தமிழ்நாடு முழுக்க 8 பக்கத்திலும் மிகப்பெரிய செய்தியாக மாறும். சில ஊடகவியாளர்களை விலைக்கு வாங்கினால் அவர்கள் அண்ணாமலையை மிக பிரம்மாண்டமான மக்கள் தலைவர் என்று அவர்கள் பேசுவார்கள். தேர்தல் வருகிற பொழுது வாக்கை பிரிப்பதற்கு இது பயன்படும். TTVக்கு பயன்படும், OPSக்கு பயன்படும், சசிகலாவுக்கு பயன்படும். இப்பொழுது அது அண்ணாமலைக்கும் பயன்படும். Annamalai, சசிகலா, TTV, OPS இந்த அரசியலில் புறக்கணிக்கப்பட்ட அரசியல் அனாதைகள் கூட்டணி ஒன்று உருவாகப் போகிறது. இந்த கூட்டணி திமுகவுக்கு சாதகமாக இருக்கும், அதிமுகவுக்கு பாதகமாக இருக்கும். அதிமுக எப்படியாவது வீழ்த்தப்பட வேண்டும். இது 100% சசிகலாவுக்கும் OPSக்கும் TTVக்கும் இப்பொழுது நான்காவதாக நமது பதவியை நொடிப்பொழுதிலே பறித்த edapadi முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்துவிடக்கூடாது. இதுதான் அந்த 4 பேரையும் ஒரே நேர்கோட்டில் சேர்த்துக்கிற தத்துவம். இந்த சிந்தனை edapadi வெற்றி பெற்று விடக்கூடாது, edapadi முதலமைச்சர் நாற்காலிக்கு போய்விடக்கூடாது, அதிமுக அவருக்கு சொந்தமாகிவிடக் கூடாது, அதிமுக அவருக்கு வாழ்வு தந்து விடக்கூடாது, அதிமுக அவருக்கு ஏற்றம் வந்து விடக்கூடாது. இதுதான் இந்த நால்வர் கூட்டணி. மீண்டும் நால்வர் கூட்டணி. இந்த நால்வர் கூட்டணி என்பது திமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கூட்டணியாக மாறும். அதிமுகவுக்கு பாதகமான கூட்டணியாக எதிர்காலத்திலே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பாஜகவில் மாநில தலைவராக இருந்த annamalai இந்த 3 பேருக்காக டெல்லியில் பல முறை போராடி இருக்கிறார். OPS டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்கிற பொழுது, மோடியை சந்திக்கிற பொழுது அதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் பின்புலத்தில் செய்து கொடுத்தவர் annamalai, சாட்சாத் annamalai. TTV டெல்லிக்கு செல்கிற பொழுது, டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்கிற பொழுது, நட்டாவை சந்திக்கிற பொழுது அனைத்து ஏற்பாடுகளையும் பாஜக தரப்பிலிருந்து செய்து கொடுத்தவர் annamalai. அண்ணாமலையினுடைய தலைவர் PL Santhosh, RSS தேசிய செயலாளர். இவர்கள் மூலம்தான் இவர்களை இத்தனை ஆண்டு காலம் காப்பாற்றினார் annamalai. இப்பொழுது அதிகாரம் மாறி அண்ணாமலைக்கு பதிலாக edapadiயிடம் அமித்ஷா வந்து சேர்ந்த பொழுது இவர்களை பலவீனப்படுத்துவதற்கு என்ன வழி என்று தேடி தேடி கண்டுபிடித்ததா பத்மாவதி சர்க்கரை ஆலை 450 கோடி ரூபாய் கருப்பு பணத்தில் வாங்கப்பட்டுகிற செய்தி ஏறக்குறைய 5 வருடமாக பாஜகவுக்கு தெரியும், சிபிஐக்கு தெரியும், அமலாக்கத்துறைக்கு தெரியும், வருமான வரித்துறைக்கு தெரியும். ஏன் இப்பொழுது அதை கையில் எடுத்திருக்கிறார்கள்? காரணம், அதிமுக வெற்றிக்கு மறைமுகமாக சசிகலா எதிராக இருக்கிறார். அதை தடுக்க வேண்டும், சசிகலா சிறையிலே அடைக்க வேண்டும். அதே போல TTV தினகரன் மீது பழைய சுகேஷ் சந்திரா வழக்கு, லண்டன் ஓட்டல் வழக்கு, இப்படி பல வழக்குகளை நிலுவையில் வைத்திருந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, அந்நிய செலாவணி மோசடி துறை அவருடைய வங்கி கணக்கு அத்தனையும் முடக்கிவிட்டது. இப்பொழுது பல ஆயிரம் கோடி பணம் வைத்திருந்தால் இந்தியாவில் ரிசர்வ் வங்கியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் TTV Dinakaran. இப்போ அவரால் அந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களில் சில நூறு ரூபாய் நோட்டுகளை கூட எடுக்க முடியவில்லை. அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டு விட்டது ரிசர்வ் வங்கியா. காசு ஓலை வைத்திருக்கிறார் கட்டுக்கட்டாக, காசு ஓலை தான் வைத்திருக்கிறார், காசு எடுக்க முடியவில்லை. பல கிரீன் கார்டு, சர்வதேச மட்டை வைத்திருக்கிறார், அட்டை வைத்திருக்கிறார். ஒரு பைசா வங்கியிலிருந்து, வங்கியினுடைய ATM கார்டிலிருந்து வர மறுக்கிறது. இத்தனை சொத்துக்களை வைத்திருக்கிற TTVயினுடைய நிலைமை சில நூறு ரூபாய்களை கூட அவசரத்திற்கு எடுக்க முடியாத சூழலில் தள்ளி விடப்பட்டிருக்கிறார். இது BJPயால் தான் தள்ளிவிடப்பட்டிருக்கிறார். காரணம், OPSக்கு அதே நிலைமைதான் வரப்போகிறது. இந்த 3 பேரும் நிபந்தனை இல்லாமல் NDA கூட்டணிக்கு ஆதரவு அளித்தால், எடப்பாடியிடம் சரணாகதி அடைந்தால் இவர்களுடைய அத்தனை இடையூறுகளும் நீக்கப்படும். OPSஐ பொறுத்தவரை 1000 கோடி ரூபாய் பாசியம் கட்டுமான நிறுவனத்திலே தன்னுடைய பினாமியாக கொடுத்து வைத்த பணம் மீட்டெடுக்கவே முடியவில்லை. முதலமைச்சர் நடைபயணத்துக்கு போகிற பொழுதும், முதலமைச்சர் ரோடு ஷோ போகிற பொழுதும் வழியிலே இருந்து காப்பாற்றுங்கள் ஐயா, என்னை காப்பாற்றுங்கள், என்னுடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் பாசியம் கட்டுமான நிறுவனத்தில் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். முதலமைச்சர் தரப்பு சொல்லுகிறது, இதை நான் காப்பாற்ற முடியாது, என்னுடைய மருமகனும் பாசிய நிறுவனங்களும் இணைந்து பல கட்டுமான நிறுவனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், அதனால் இதை தலையிட முடியாது. வாக்கிங் போகிற பக்கம் போகிறார், ரெஸ்ட் ரூம் பக்கம் போகிறார், நடைபயணத்தில் போகிறார், எங்கு வேண்டுமானாலும் போகிறார். அமித்ஷா கைவிட்டு விட்டார், அமித்ஷா இதை செய்ய மறுத்து விட்டார்.
Annamalai நம்பிக்கொண்டிருந்தார். Annamalai அண்ணாமலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு பெரும்பாடுபட வேண்டியிருக்கிறது. ஆகையால் அண்ணாமலையுடைய நிலைமையும் நீங்கள் வீதிக்கு வந்து விட்டது. annamalai நம்பியிருந்த சசிகலா OPS TTVயுடைய நிலைமையும் தெருவுக்கு வந்து விட்டது. ஆதலால் NDA கூட்டணியில் நான் விலகுகிறேன் என்ற அறிக்கை விட்டு விட்டு வெளியேறுகிறார் TTV. NDA கூட்டணி எப்பொழுதே இவரை கைகழுவி விட்டது. அண்ணாமலையும் இவர்களோடு கூட்டணி சேர்ந்து கொண்டார். இந்த நால்வர் கூட்டணி தேர்தலில் அதிமுகவுக்கு எதிராக வந்தால் பாஜக தன்னுடைய சாட்டையை சுழற்றப் போகிறது. அண்ணாமலையை நம்பி இந்த மூவர் கூட்டணி இன்னும் நடுத்தெருவுக்கு வரப்போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.